திருப்பாடல்கள் 116, இறைவசனம் 16. ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம் ஊழியன், நான் உம் பணியாள், உம் அடியாளின் மகன். என் கட்டுகளை நீர் அவிழ்த்து விட்டீர். ஜெபம். உண்மையின் உறைவிடமே இறைவா, நீரே எங்கள் வாழ்வின் எல்லாமும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். உம்மால் படைக்கப்பட்ட நாங்கள் எல்லாரும் உமது பணியினை செய்ய அழைக்கப்பட்ட பணியாளர்கள் என்பதை உணர்ந்து வாழவும், உமது அருளால் பாவ தளைகளிலிருந்து விடுதலை பெறவும் அருள் தாரும். Amen.